வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து DEUTZ FAHR Agroluxx tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தாருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த DEUTZ FAHR Agroluxx tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இரண்டாயிரத்தி நூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளவுதான் உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஜென்யூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. இதைப்பட நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் வண்டி ஓடுனால வண்டி ஜென்யூட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த DEUTZ FAHR Agroluxx டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்கிறனால முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான பம்பருங்க. அதே மாதிரி டாப்பு பெட்டூக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வண்டி தெளிவாக எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணிக்க பார்த்துங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயினுங்க. எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த DEUTZ FAHR Agroluxx tractor பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. டிஎன் முப்பத்தி ஆறு கோபி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட டிராக்டருங்க. ஆர்சி ஓனர் கையிலேயே இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை ஓட்டுறதுக்கு பிளாட்ஃபார்மும் இந்த வண்டியில் இருக்குங்க. ஹெவியான ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க. இந்த DEUTZ FAHR Agroluxx நாற்பது ஐம்பது இ டிராக்டர் பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அத்தானி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த DEUTZ FAHR Agroluxx நாற்பது ஐம்பத்தஞ்சு இ டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த DEUTZ FAHR Agroluxx நாற்பது ஐம்பத்தஞ்சு இ டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.